மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, நிறைய வகையில் தோற்று போயிருப்பீங்க, நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க, நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க. இதை எல்லாத்தையுமே மொத்த அனுபவமாக எடுத்துக்கிட்டு இந்த அனுபவத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த ஒரு மாதத்திலேயே கத்த கத்தையாக பணம் சேர்க்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். எல்லாற்றுக்கும் மேலே கோச்சார ரீதியாக சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால மேச ராசியை பொறுத்தளவுக்கு இது நாள் வரைக்கும் ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருந்தால் கூட தற்சமயம் இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து அதாவது கோச்சார ரீதியாக சனி பகவான் மீண்டும் கும்பராசிக்கு போகிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாத பலன் நிகழ்ச்சியில ஐப்பசி மாதத்துக்கான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கோம் சார். முதல் ராசியா மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு ராசிகளிலேயே முதல் ராசியாக திகழக்கூடிய மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சூரிய பகவான் வர்றாரு. அதாவது ஜென்மத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தர ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த ஏழாம் இடத்துல சூரிய பகவான் வர்றாரு அப்படிங்கிறத விட அந்த ஏழாம் இடத்துல சூரிய பகவான் நீச்சம் அப்படிங்கிற அமைப்பில் வர்றதுனால கொஞ்சம் அதாவது அரசாங்க வகையில் தடைகள் கொடுக்கறது, அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத தாமதம் ஏற்படுறது, இருக்கிற இடத்தை விட்டு இடமாற்றம் கேட்போம் இல்லையா, அதாவது வெளியூரில் வேலை கொடுத்துருக்காங்க, நமக்கு உள்ளூரில் அல்லது பக்கத்தில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த முயற்சிக்கு வந்து பலன் கிடைக்காம தாமதமாகிறது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில நன்மைகள் உங்கள் கூட உள்ள அடுத்தவங்களுக்கு, அதாவது மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இருந்துகிட்டு இருக்கிறது. அது கூட பாக்கியம் சொல்ல முடியாது. அதாவது மற்றவர்களுக்கு கிடைக்கிறது தப்பில்லை, ஆனால் உங்களை விட திறமை இல்லாத ஒரு நபருக்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆதங்கம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆதங்கத்தை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவுதான் குதூகலமான மாதமாக ஐப்பசி மாதம் இருந்தால் கூட, எவ்வளவுதான் கொண்டாட்டங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் இருந்தால் கூட, ஒரு சில நேரங்களில் திண்டாட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் ஏழாம் இடத்திற்கு வர்றாரு அப்படிங்கிறது கொஞ்சம் கசப்பான விஷயம்தான். இருந்தாலும் அதே ஏழாம் இடத்துல ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு.
அதாவது ராசி அதிபதியாக மங்கள காரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால அந்த ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானமாக, கல்யாண ஸ்தானமாக, கங்கண ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இதே ஐப்பசி மாதத்தில் மேச ராசியை சேர்ந்த திருமண வயசு வந்து திருமணம் ஆகாதவங்க அல்லது திருமண வயசை கடந்தும் இன்னும் திருமணம் ஆகாதவங்க, நம்ம வாழ்க்கையில் திருமணம் இருக்குதா அப்படிங்கிற சந்தேகத்தில் உள்ளவங்க, சஞ்சலத்தில் உள்ளவங்க, சங்கடத்தில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான அளவுக்கு திடீர்னு வரன் அமையக்கூடிய, இவ்வளவு நாளாக இத்தனை வருஷமாக வரன் தேடி அல்லது பெண் தேடி அமையாதவங்களுக்கு திடீர்னு கனவு கண்ட மாதிரி இந்த ஐப்பசி மாதத்தில் திருமணம் உறுதியாகக்கூடிய பாக்கியம் மேசராசிக்கு நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று. அதே மாதிரி அந்த செவ்வாய் பகவானோடு புதன் பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால மிக மிக அற்புதமான கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் வந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, நிறைய வகையில் தோற்று போயிருப்பீங்க, நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க, நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க. இதை எல்லாத்தையுமே மொத்த அனுபவமாக எடுத்துக்கிட்டு இந்த அனுபவத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த ஒரு மாதத்திலேயே கத்த கத்தையாக பணம் சேர்க்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். எல்லாற்றுக்கும் மேலே கோச்சார ரீதியாக சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால மேச ராசியை பொறுத்தளவுக்கு இது நாள் வரைக்கும் ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருந்தால் கூட தற்சமயம் இந்த ஐப்பசி மாசத்துல வந்து அதாவது கோச்சார ரீதியாக சனி பகவான் மீண்டும் கும்பராசிக்கு போகிறதுனால ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பிலிருந்து விடுபடுறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய, எந்தெந்த விஷயங்களில் ஏமாற்றம் அப்படிங்கிற விஷயத்தில் இருந்தீங்களோ அந்த ஏமாற்றம் அப்படிங்கிற விஷயங்களிலிருந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக ஐப்பசி மாதம் அமையப்போகுது. பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் அமைதியாக அப்படிங்கிறத விட அன்பாக பழகக்கூடிய, உண்மையாக பழகக்கூடிய, குடும்ப நன்மையை பற்றி சிந்திக்கக்கூடிய, எதிர்கால நிகழ்வுகள் பற்றி திட்டமிடக்கூடிய, நீங்கள் திட்டமிட்ட எந்த ஒரு விஷயத்திலும் நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய நன்மையான மாதமாக ஐப்பசி மாதம் அமையும்.
மேசராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பயத்தை கொடுத்துட்டீங்க சார். ஏன்னா நம்மளுக்கு நடக்க வேண்டியது மற்றவங்களுக்கு நடந்துச்சுன்னா அது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கு சார். இதை வந்து போக்குறதுக்கு இல்லை இல்லை இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
பயம் அப்படிங்கிறது இல்லை இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து சாஸ்திர ரீதியாக இருக்கக்கூடியது. நான் வந்து பயமுறுத்துறேன் அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாக இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நிலையில் இருக்கும் பொழுது இந்தந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே வகையில் உங்களுக்கு வந்து நல்லது அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு விஷயம் திடீர்னு நடக்கும் பொழுது ஏமாற்றமாக இருக்கும் இல்லையா, இல்லை இப்படித்தான் நடக்க போகுது அப்படின்னு வைங்களே, நீங்கள் வந்து அந்த விஷயத்தை மாத்திரமோ இல்லையோ அந்த நடக்கிற அந்த விஷயத்துக்கு நம்மளை நாமளே மாற்றிக்கலாம் இல்லையா, அதுக்காக சொல்கிறது தான். இந்த மாதிரி இருக்குங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்கள் மனசை வந்து நீங்களே பலப்படுத்திக்க முடியும், திடப்படுத்திக்க முடியும். அதற்காக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது.
சூரிய பகவான் நீச்சமாய் இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அதே ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை சந்திக்கக்கூடிய மாதமாக, சத்தமில்லாத வெற்றிகளை நித்தமும் சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது. உபஜெய லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால பிறகு சனி பாம்பிரண்டும் பிற்பகுதி மேன்மை தரும் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப முப்பது வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, முப்பது வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய சுக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய, முப்பது வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, யாரெல்லாம் கடந்த காலங்களில் உங்களை வந்து தேவையில்லாமல் பேசினாங்களோ அவங்க எல்லோருமே உங்களுடைய தேவைக்காக, அதாவது அவங்களுடைய தேவைக்காக உங்களை நாடி வரக்கூடிய ஒரு சூழலை அமைக்கக்கூடிய மாதமாகவும் ஐப்பசி மாதம் அமையும். பயப்பட வேண்டியதில்லை.
Super sir. மேஷராசிக்காரர்களுக்கு வந்து அப்போ ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தாலும் முப்பது வயசு கடந்து இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.